தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி முறிந்து விட்டது. அதிமுக வந்து சொல்றாங்க பிஜேபி கூட்டணி எங்களுக்கு தேவையில்லைன்னு, பிஜேபியும் அதிமுக வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கிறது தமிழக பிஜேபியும். இப்படி இருக்கையில நரேந்திர மோடி அவர்கள் அதிமுக கூட்டணியை விரும்புகிறாரா? அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு சேரணும்னு நரேந்திர மோடி அவர்கள் ஆசைப்படுகிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த கேள்வி ஏன் இப்ப எழுது? அதுவும் தேர்தல் நெருங்குற நேரத்துல நரேந்திர மோடி அவர்கள் இன்று பல்லடத்தில் பேசிய பேச்சு, அவர் சிறப்புரையாற்றி இருக்கிறார் பல்லடத்தில். அந்த உரையில் அதிமுகவிற்கு ஆதரவாகவும் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். இதை நாம் கவனிக்க வேண்டும். இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பேச போறோம். தமிழக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இல்லாத, இரண்டு திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு மூன்றாவது மாற்று கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்பது எண்ணம். அதற்கான வேலைகளை தான் வந்து பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர்னு ஒரு கட்சி, திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், நாங்க தனியாவே நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தனியா நிக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. சோ திமுக அதிமுக இல்லாம தனியாக நின்று ஓரளவுக்கு நல்ல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர். இருந்தாலும் அந்த நாம் தமிழர் அளவுக்காவது பிஜேபியும் வரணும். நாம் தமிழரை விட பிஜேபிக்கு அதிக பிஜேபிக்கு வந்து அதிக வாக்குகள் இருக்கிறது. அதனால தமிழக பிஜேபி மூன்றாவது பெரிய கட்சியாக வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழகம் முழுவதும் வந்து நிறைய களப்பணிகள் எல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு இப்போ என் மண் என் மக்கள் என்ற இந்த நடைபயணம் மூலமாக அனைத்து தொகுதிகளுக்கும் அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. உண்மையிலே வந்து இது ஒரு பெரிய எஃபர்ட்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. சோ இந்த அளவிற்கு நடைபயணம்லாம் போய் கட்சியை வளர்க்குற அளவுக்கு தமிழக பிஜேபியோட திட்டம் என்னவா இருந்துச்சுன்னா, மூன்றாவது பெரிய கட்சி தமிழகத்துல. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே வந்து என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க பிஜேபிக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாரார் தமிழக பிஜேபியில ஒரு பக்கம் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அதிமுகவோட கூட்டணி நமக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு டீம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுக கூட்டணி வேண்டாம், அதிமுக வந்து பிஜேபி பிஜேபி வந்து அவமானப்படுத்துறாங்க, அவங்க தோத்து போறதுக்கெல்லாம் பிஜேபியை தான் காரணம் சொல்றாங்க, பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் தான் நாங்கள் தோற்று போனோம், பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் தான் எங்களுக்கு சிறுபான்மை மக்களோட வாக்குகள் கிடைக்கவில்லை என்றெல்லாம் காரணம் சொல்லி அவங்களுடைய தோல்வியை வந்து சரி கட்டினாங்க அதிமுக அப்படின்னு சொல்லி அதிமுக மீது குற்றச்சாட்டையும் ஒரு சாரார் வச்சாங்க தமிழக பிஜேபியில. இப்படி தமிழக பிஜேபியில இருவேறு கருத்து கருத்துக்களை கொண்ட ரெண்டு டீமா இருந்திருக்காங்க.
இப்படி இருக்கையில அதிமுக வந்து திடீர்னு அறிவிச்சாங்க பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பிஜேபியை வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சோ ரெண்டு கட்சியும் சேருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து இப்ப முடிவு முடிவு இருக்கு. ஆனால் இன்று நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்திற்கு வந்து இந்த என் மண் என் மக்கள் இந்த நடைபயணத்தின் இறுதி நாளான அன்று நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்திற்கு வந்திருக்கார். இந்த சிறப்பு பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமாக ஒரு ஆயிரம் ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்ட மைதானம் ரெடி பண்ணி கூட்டம் நடத்தி இருக்கிறாங்க. உண்மையிலேயே தொண்டர்களின் கூட்டம் வந்து அபரிவிதமாக இருந்தது. ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். திமுக அதிமுக மாதிரி ஒரு இரண்டு திராவிட கட்சிகள் பல வருடங்களாக தமிழகத்தை ஆட்சி செய்த திராவிட கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருமோ அந்த அளவிற்கு ஒரு பிரம்மாண்ட கூட்டம் வந்து வந்தது பல்லடத்துக்கு. அதை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுல பிஜேபி நன்றாக வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தெளிவா தெரியும். அதை வந்து நரேந்திர மோடி அவர்களும் நேரில் பார்த்து விட்டார். உண்மையிலே அவருக்கு வந்து இவ்வளவு கூட்டத்தை பார்த்த உடனே மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த பொதுக்கூட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் பேசிய பேச்சுக்கள் மிகவும் கவனிக்கத்தக்கது. அதுல எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியிருக்கிறார், ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசியிருக்கிறார். எம்ஜிஆருக்கு அதாவது எம்ஜிஆருக்கு எதிரான ஒரு ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆர் வந்து மிகவும் நல்லவர், எம்ஜிஆர் மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்தார் என்றும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதே போல ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசியிருக்கிறார். சோ இந்த இடத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் நரேந்திர மோடி அவர்கள் புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் அதிமுக நம்ம கூட வரட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அப்புறம் வந்து ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பிஜேபியோட கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் விரும்புகிறார் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவர் பேசியிருக்க மாட்டார், சரிங்களா? ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்பது பிஜேபிக்கு மிகவும் முக்கியம். இந்த தே இதுல வந்து ஜெயிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து அவங்க அதிபர் ஆட்சி கொண்டு வர போறாங்க, இல்ல ஒற்றை கட்சி ஆட்சி முறை கொண்டு வர போறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நட இருக்கலாம். அவங்க கொண்டு வரணும் அப்படின்னா இந்த தேர்தலில் ஜெயிக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா வருகிறது. அந்த நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்பொழுதுதான் ராமர் கோவில்ல கோவிலுக்கு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும். அந்த டைம்ல தான் வந்து இந்து நாடாக இந்தியாவுல இந்து இந்தியா வந்து இந்து நாடா அறிவிக்க போறாங்க. இப்படி எல்லாம் வந்து ஆர் எஸ் எஸ் ஓட பிளான் ஒரு பக்கம் இருக்கு. இந்த பிளான் எல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறாங்க.
அதனால கூடுதல் பலம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நரேந்திர மோடி அவர்கள் விரும்புகிறார். இருபத்தி நாலு தேர்தல் முடிந்த பிறகு அதுக்கப்புறம் அவர் என்ன டிசிஷன் எடுப்பாருங்கிறது, அதுக்கப்புறம் வந்து அதிமுக வேணான்னு விட்டாலும் அது வே அது தேவையில்லை. ஏன்னா இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவோட கூட்டணி தேவைங்கிறத அவங்க எதிர்பார்க்கிறாங்க. சோ நரேந்திர மோடி அவர்கள் பேசிய அந்த பேச்சுக்கள் மூலமாக அதை அவர் எதிர்பார்க்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் தமிழக பாஜக தரப்புல நரேந்திர மோடி அவர்களிடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக இல்லாமலேயே நம்மளால வந்து நல்ல வாக்கு சதவீதத்தை பெற முடியும், அதிமுக வந்து நம்மளை இழிவுபடுத்தி இருக்காங்க, அதனால அதிமுக நமக்கு வேண்டாம், அவங்களாதான் விலகி போனாங்க, நாம வந்து அதிமுகவை விலக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ இன்று வந்து பாத்தீங்கன்னா பல்லடத்துக்கு நரேந்திர மோடி அவர்கள் பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் வரல, அங்க வந்து தமிழக பாஜக தலைவர்களோட பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காரு. கூட்டணி தொடர்பாக, தேர்தல் தொடர்பாக பேச்சுவார்த்தையும் நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி இருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்துல பாஜக செய்த நலத்திட்டங்களை பற்றியும் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். முத்ரா லோன் மூலமாக ரெண்டு லட்சம் கோடி பணம் என்பது, ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் என்பது தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி வழங்கப்பட்டிருக்கிறது முத்ரா லோன் மூலமாக. இன்னும் பல திட்டங்களை வந்து சொல்லியிருந்தாரு. அதுல இந்த ரெண்டு லட்சம் கோடி முத்ரா லோன் அதுதான் வந்து உண்மையில என்ன ஈர்த்தது. ஏன்னா இந்த முத்ரா லோன் மூலமாக தமிழகத்துல நிறைய தொழில் முனைவோர் உருவாகி இருக்காங்க, நிறைய பெண் தொழில் முனைவோர்கள்லாம் உருவாகி இருக்காங்க. இந்த முத்ரா லோன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிராமப்புறங்களிலும் பரவி இருக்கிறது. நிறைய கிராமப்புற இளைஞர்களும் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பெண்களும் நிறைய சுய தொழில்களை தொடங்கி இருக்காங்க. அவங்க தொடங்கின தொழிலை இந்த முத்ரா லோன் மூலமாக மேன்மைப்படுத்தி இருக்கிறார்கள், வளர்ச்சியடைய செய்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த முத்ரா லோன் என்ற ஒரு அற்புதமான திட்டம் மூலமாக தமிழகத்துல மக்கள் அதிகமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இதுதான் வந்து பிஜேபிக்கு வேணும். பிஜேபி செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும். அது பிஜேபியோட திட்டம் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தமிழக பிஜேபியோட தலையாய கடமை என்ன அப்படின்னா, மக்களை சந்திக்கும் பொழுது பிஜேபி என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத அந்த திட்டத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வந்து தமிழக பிஜேபியோட கடமை. அதை செஞ்சாதான் மக்களோட ஆதரவு என்பது கிடைக்கும். சரிங்களா? அப்ப பொதுக்கூட்டத்துல வந்து கட்சிக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க, பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நம்மால் செய்ய முடியும். எந்த அளவிற்கு தமிழக மக்களை நேர்ல சந்திச்சு பிஜேபி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது, பாஜகவால் தான் இந்த திட்டம் சாத்தியமானது என்று மக்கள் கிட்ட அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது நிச்சயமாக கட்சி வெற்றி பெறும். இதுதான் வந்து வட இந்தியாவுல பிஜேபியோட வெற்றியின் ரகசியம். பிஜேபி வந்து மீடியாவை நம்பல, சரிங்களா? அதே போல பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணுங்கிற அதையும் நம்பல. இங்க வந்து திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ஊடகங்களை வச்சுதான் எல்லாமே செய்வாங்க, ஊடகங்களையும் பணத்தையும் நம்புவாங்க. ஆனா பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவங்களோட சக்சஸ்ல ஊடகத்தையும் நம்ப மாட்டாங்க, பணத்தையும் நம்ப மாட்டாங்க. மக்களுக்கு மக்களை நேரடியாக சந்தித்து அந்த திட்டங்களை வந்து நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி அந்த உண்மையை மக்களிடத்தில் எடுத்து சொல்வார்கள். களப்பணி அதிகமா செய்வாங்க. சோ களப்பணியை தமிழக பிஜேபி அதிகமாக செய்தால் நிச்சயம் தமிழகத்துல வெற்றி பெறும் ஒரு மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி உருவெடுக்கும். இப்போ இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வந்து சின்ன உரசல் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் பல்லடத்துல வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசிவிட்டு சென்று விட்டார். ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் அதிமுக வரணும்னு விரும்புறாரோ என்னவோ, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வேலுமணி அவர்கள் பிஜேபியில இணைய போறாருன்னு ஒரு தகவல் பரவ, அதற்கு அதிமுக கட்சிக்காரங்க அவங்க என்ன சொல்றாங்க, பாஜகவுல இருக்கக்கூடிய முக்கியமான எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் அதிமுகவுக்கு வர போறாங்கன்னு போட்டிக்கு அவங்களும் சொல்ல, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஜகவோட அதிமுக ஒருபோதும் இணையாது அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா அதிமுகக்குள்ளேயும் ரெண்டு அணிகள் இருக்கு. பிஜேபியோட நாம சேரலாம், பிஜேபியோட நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கு ராஜ்யசபால இடம் கிடைக்கும், மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சாரார் வந்து அதிமுகவுல சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா நமக்கு பிஜேபி வேண்டாம், சிறுபான்மை ஓட்டு வேணும், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், தலித் மக்களோட ஓட்டு வேணும், அதனால நமக்கு பிஜேபி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தரப்பும் இருக்கிறது. தமிழ்நாடு பிஜேபிக்குள்ள எப்படி அதிமுக வேணும்னு ஒரு தரப்பும் அதிமுக வேணான்னு ஒரு தரப்பும் இருக்காங்களோ, அதே போல அதிமுகவிலும் பாஜக வேண்டும் என்று ஒரு தரப்பும் பாஜக வேண்டாம் என்று இன்னொரு தரப்பும் இருக்கிறது. இதுல பாஜக வேண்டும் என்று சொல்லக்கூடிய தரப்பு இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து பிஜேபியில இணைய போறாங்க. பிஜேபியோட ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அதிமுக பெரும் புள்ளிகள் பாஜகவில் இணைவார்கள் என்று நான் சொல்கிறேன். நான் வந்து அதை யோசிச்சு பாக்குறேன், இது வந்து நடக்கும் அப்படின்னு. சரிங்களா? அடுத்ததா வந்து பிஜேபியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபியும் இணையல அப்படின்னா இங்க பிஜேபிக்குள்ள அதிமுகவுக்கு ஆதரவான பிஜேபி புள்ளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதைத்தான் வந்து அதிமுகவினர் சொல்றாங்களாட்டு இருக்கு, ரெண்டு எம்எல்ஏக்கள் எங்க பக்கம் வருவாங்கன்னு. சோ ரெண்டு கட்சியிலையும் அந்த ஆப்போ இந்த கட்சிக்கு ஆதரவா அந்த கட்சியிலையும் ஆள் இருக்காங்க, அந்த கட்சிக்கு ஆதரவா இந்த கட்சியிலையும் ஆள் இருக்காங்க. இப்ப இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் பேர் வந்து ரெண்டு கட்சியில இருந்து வெளியே போவாங்க. இல்ல கூட்டணி சேரல, இறுதி முடிவு இதாங்க, கூட்டணியே கிடையாது அப்படின்னாலும் ரெண்டு கட்சியிலிருந்தும் சில முக்கியமான புள்ளிகள் கட்சி தாவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா யார் தாவ போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. வேலுமணி அவர்கள் பிஜேபியில இணைய போறாருன்னு வந்த தகவல் வந்து இப்படி கூட இருக்கலாம். ஒருவேளை வேலுமணி அவர்கள் நாம பிஜேபியோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது வரைக்கும் ஒத்து வராம இருக்கலாம்.
பிடி கொடுக்காம இருக்கலாம். இப்படியும் நடக்கலாம். சரிங்களா? சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல்ல என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அரசியலை பொறுத்தவரை நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.